பங்களாதேஷில் விமானப்படை ஜெட் விமானம் ஒன்று இன்று பகல் பாடசாலை ஒன்றின் மீது விழுந்து விபத்துக்குள்ளாகியிருக்கிறது. இதில் மாணவர்கள் 16 பேர், ஆசிரியர்கள் இருவர், விமானத்தை செலுத்திய விமானப்படை வீரர் என 19 பேர் உயிரிழந்தனர். இந்த சம்பவத்தில் 50 பேர் வரை காயமடைந்துள்ளனர். சீன தயாரிப்பான F7BG1701 ரக விமானமே இவ்வாறு விபத்துக்குள்ளாகியுள்ளது. பாடசாலை முடிவடையும் நேரம் நடந்த இந்த சம்பவத்தில் பலர் படுகாயமடைந்தனர். மாணவர்கள் தீக்காயங்களோடு ஓடிவரும் காட்சியை ஊடகங்கள் ஒளிபரப்பின. விழுந்து நொறுங்கிய விமானம் கொழுந்துவிட்டு எரிவதையும் அதிலிருந்து அடர்ந்த புகை கிளம்புவதையும் காட்டும் காணொளி இணையத்தில் வலம் வந்தது. அதை மக்கள் தூரத்தில் இருந்து பார்ப்பதை காணொலியில் காண முடிந்தது. தீயணைப்பாளர்கள் தண்ணீரை பீச்சி அடித்து தீயை அணைப்பதையும் கல்லூரி கட்டடத்தின் பக்கவாட்டில் நொறுங்கிய விமானம் கிடப்பதையும் ராய்ட்டர்ஸ் செய்தி நிறுவனம் வெளியிட்ட காணொலிகள் காட்டின. மக்கள் அலறுவதையும் அவர்களுக்கு சிலர் ஆறுதல் கூறுவதையும் காணொலியில் பார்க்க முடிந்தது. பாடசாலை முடிந்ததும் எனது பிள்ளைகளை அழைத்து அங்கிருந்து புறப்பட்டேன். பள்ளியின் நுழைவாயிலை அடைந்த போது எனக்கு பின்னால் வெடிச்சத்தம் கேட்டது. திரும்பி பார்த்தபோது பிழம்புகள் மற்றும் புகை மட்டுமே கண்ணுக்கு தெரிந்தன என்று அந்த வளாகத்தில் உள்ள பள்ளியில் ஆசிரியராக பணியாற்றும் மசூர் தாரிக் கூறினார். இந்த சம்பவம் குறித்து தேவையான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என்று பங்களாதேஷின் இடைக்கால அரசாங்கத்தின் தலைவர் முகமது யூனுஸ் தெரிவித்தார். விமான விபத்துக்கான காரணத்தை கண்டறிய விசாரணை நடத்தப்படும் என்றும் அனைத்து வகை உதவி வழங்கப்படும் என்றும் அவர் உறுதியளித்தார். இந்த விமான விபத்து காரணமாக விமானப்படையினர், மாணவர்கள், பெற்றோர், ஆசிரியர்கள், ஊழியர்கள் உட்பட பாதிக்கப்பட்ட அனைவருக்கும் ஏற்பட்ட இழப்பு மிகவும் மோசமானது என்று திரு யூனுஸ் தெரிவித்தார். இந்த சம்பவத்தை அடுத்து செவ்வாய்க்கிழமை தேசிய துக்க தினம் அனுஷ்டிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டிருப்பதாக அரசாங்கம் அறிவித்துள்ளது. விமானங்களுக்கு இது கூடாத காலமோ என்னவோ, இன்று கொச்சினிலிருந்து மும்பை சென்ற விமானம் ஒன்றும் ஓடுபாதை விட்டு விலகி விபத்துக்குள்ளாகியிருப்பதாக செய்திகள் தெரிவிக்கின்றன.